යුතුකම ඉටු කිරීම සඳහා අපගේ කැපවීම පෙන්නුම් කිරීම සඳහා
நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் ஒழிப்பு வேலை திட்டம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் முன்னெடுக்கப்பட்டு உள்ளமைக்கு அமைய யாழில் உள்ள அரச கூட்டு ஸ்தாபனங்களில் இன்று விசேட நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று காலை அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் போதைப்பொருள் ஒழிப்பு வேலை திட்டம் நடைபெற்றுள்ளது. இதன்போது அரசாங்க அதிபர் தேசிய கொடியை ஏற்றி வைத்ததோடு அரச ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் போதைப்பொருளுக்கு எதிராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் போதைப்பொருள் கட்டுப்பாடு மற்றும் குற்றங்களை கட்டுப்படுத்தல் பற்றி சட்ட வரைவுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
දේශය ගොදුරු කරගනිමින් පවතී. වර්තමානයේ දේශයේ නම් නම් ගම් යම් ගම්.
எடுப்பேன் என்றும் முழுமொத்த இலங்கையின் சமுதாய சமூகத்தை போதையிலிருந்து மீட்டுக் கொள்வதற்காக இத்தால் என்னிடம் ஒப்படைக்கப்படும் மகத்தான கூட்டு பணிப்பொறுப்பை உயர்ந்தபட்ச அர்ப்பணிப்போடும் நேர்மையோடும் நிறைவேற்றுவேன் என்றும் திடசங்கற்பம் பூண்டு உறுதியளிக்கின்றேன்.
காலை வணக்கம். இந்த வெயிலென்றும் பாராமல் இங்கு நின்று கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரங்களுக்கும், மேலதிகமாக எங்களது சிறைச்சாலை அத்தியட்சர் லோ ஐயா அவர்களின் ஆலோசனைக்கு அமைவாக தற்பொழுது எமது சிறைச்சாலையை பராமரித்துக் கொண்டிருக்கின்ற வவுனியா சிறைச்சாலை அத்தியட்சர் ஐயா அவர்களது வழிகாட்டலின் பேரிலும் இந்த நிகழ்வானது இந்த சமயத்திலே முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இங்கு குழுவிருக்கின்ற எனது ஜெயிலர்ஸ், புனருத்தாபன உத்தியோகத்தர், அதனோடு இணைந்த அனைத்து உத்தியோகத்தர்கள், ஆண் பெண் அடங்கலான அனைத்து சகோதரங்களுக்கும் எனது அன்பார்ந்த காலை வணக்கம். உங்களது கூடிய நேரத்தை நான் இங்கு எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், எல்லோரும் வெயில் சுடுகின்ற வெயிலில் நின்று கொண்டிருக்கின்றதனால். உண்மையிலேயே இந்த ஆண்டானது சித்திரவட பிறப்புக்காக எமது மேன்மைதகு ஜனாதிபதி அவர்களின் பணிப்புரையின் பேரில், விடுப்புரையின் பேரில் இந்த இலங்கை நாட்டை போதைப்பொருள் அற்ற ஒரு இலங்கை நாடாக மாற்ற வேண்டும் என்ற அந்த எண்ண கருவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நிகழ்வுதான் இது. இந்த நிகழ்வை நாங்கள் திறம்பட செயற்படுத்தி கொண்டிருப்பது சம்பந்தமாக அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறிக்கொள்வதோடு, இந்த உறுதிமொழியிலே வெறுமனே நாங்கள் உறுதிமொழி எடுத்ததாக இல்லாது உண்மையிலேயே நாங்கள் இதை எங்களது இதயபூர்வமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, சிறைச்சாலைக்குள் முடங்கி இருக்கின்ற அனைத்து உள்ளங்களும் இதை நெறிப்படுத்த வெளிக்கிட்டால் நாட்டில் இருக்கின்ற 75% வீதமான குற்றச் செயல்கள் இல்லாமல் போகும் என்பது எனது எண்ணம். ஆகவே இவ்வாறான நிகழ்வை முன்னெடுப்பதற்காக அனைத்து உள்ளங்களும் ஒன்று சேர வேண்டும் என்று நான் அன்பாகவும் பணிவாகவும் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே மேன்மதகு ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியை முன்னெடுத்து சென்று மேலும் எமது இலங்கை நாட்டில் இருக்கின்ற அந்த போதை வஸ்து பிரச்சனைகளால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இல்லாமல் ஒழிக்க உண்மையிலே நாங்கள் திடசற்பம் பூண வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் வாயால் மாத்திரமல்ல உள்ளத்தால் இதை உறுதி கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் ஒரு முறை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்திலேயே இங்கு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து அந்த அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும், இந்த ஏற்பாட்டுக்காக இங்கு வந்திருக்கின்ற எங்களது டான் டிவி உறவினருக்கும் மற்றும் பத்திரிகையாளர் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலேயே எங்களது யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் வெகு காலமாக இல்லாமல் இருந்த இந்த தொலைத்தொடர்பு சம்பந்தமான விடயங்களிலே தற்பொழுது இப்போ எங்களுடன் கைகோர்த்து நிற்கின்ற ரெண்டு உறவுகளுக்கு நான் மிக்க நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த வகையில் எங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வருவது இவர்கள்தான், வெளியில் இருக்கின்ற பிரச்சனைகளை உள்ளுக்கு கொண்டு வராமல் பார்க்கின்றவர்கள் இவர்கள்தான். ஆகவே இந்த பிரச்சனையும் வெளியில் போய் சேர வேண்டும் என்ற அந்த நட்பாசையுடன் உங்கள் அனைவரையும் இந்த போதை அற்ற ஒரு நாட்டுக்கு அர்ப்பணிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
இவங்க.